சிவபெருமானோட கட்டளைப்படி மாணிக்கவாசகரால் கட்டப்பட்ட சிவத்தலம் எதுன்னு தெரியுமா? மதுரை பாண்டிய மன்னரோட சபையில அமைச்சராக இருந்த மாணிக்கவாசகர் மன்னரோட உத்தரவுப்படி குதிரை வாங்க திருப்பெருந்துறைக்கு வராரு. அப்போது அங்கே சிவாகமங்கள் ஒலிக்கும் ஒலி கேட்க அங்கு சென்று பார்க்கிறப்ப குருந்த மரத்தடியில குரு ஒருவர் உட்கார்ந்து சீடர்களுக்கு உபதேசம் அளித்து கொண்டிருக்கிறார். தன்னையும் ஏற்றுக்கொண்டு உபதேசம் அளிக்கும்படி மாணிக்கவாசகர் கேட்டுக்கொள்ள குருவும் ஒப்புக்கொள்கிறார். உபதேசம் கேட்டு சிவனிஷ்டையில ஆழ்ந்து போறாரு மாணிக்கவாசகர். சிவனிஷ்டையிலிருந்து கலைந்த மாணிக்கவாசகர் குரு இல்லாததை கண்டு சிவபெருமான் தான் தனக்கு குருவாக வந்தது அப்படின்னு தெரிந்து கொள்கிறார். உள்ளம் உருக சிவபெருமானை நினைத்து பாடுறாரு. குதிரை வாங்க கொண்டு வந்த பணத்துல pudukkottai மாவட்டத்தில் இருக்க thiruperundurai ஆவுடையார் கோவிலை கட்டுறாரு. சிவத்தொண்டில் ஈடுபடலானார். மாணிக்க வாசகருக்கு ஈசனே குருவாய் வந்து உபதேசித்த தலம் என்பதால் இந்த தலத்தில் வழிபடுவோருக்கு கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்குவதோடு சிறந்த ஞானம் பெற்றவராகவும் திகழ்வர்.